சுத்தமில்லாமல் இருக்கிற வீட்டை சுத்தம் செய்கிற 10 பொருட்கள். அது என்னங்க, எங்கள் வீடு நல்லா சுத்தமாக தான் இருக்குது, ஆனால் ஒரு சில நேரங்கள் சுத்தம் இல்லாத மாதிரி நாங்கள் உணர்றோம். எப்படி சுத்தம் செய்கிறது, அந்த மன திருப்தி எப்படி எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். 10 பொருள். வீட்டில் சுத்தம்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏதோ குப்பை மட்டும் கிடையாது. வீட்டில் இருக்கிற குப்பை, எதிர்மறை சக்திகள், அதே சமயம் வீட்டில் இருக்கிற கண்ணீர், கஷ்டம், கருமாயம், வீட்டில் இருக்கிற வறுமை, இது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் இந்த 10 பொருட்கள் சரி பண்ணும். இந்த 10 பொருட்களுமே தெய்வீகமான பொருட்கள் தான். என்னென்ன பொருட்களுங்க? முதல்ல தீர்த்தம். இப்போ நம்ம வீட்டில் தீர்த்தம் தொளிக்கிறோம் அப்படின்னா, எப்பேற்பட்ட ஒரு அசுத்தமான நிகழ்வு இருந்தாலும், எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அதை எழ விடாம, அதை வளர விடாம அந்த இடத்த புண்ணியப்படுத்திடும். அதான் தீர்த்தம். எங்க போனாலும், எந்த மலை போனாலும், எந்த ஆலயங்கள் சென்னாலும் தீர்த்தம் எடுக்க மறக்கவே மாட்டாங்க. அன்பர்கள் எல்லாரும் ஒரு எல்லைக்கு போறீங்க, அந்த தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நாம நீர் எடுத்தா அது தீர்த்தத்துக்கு சமமானது. அந்த நீரை நம்ம வீட்டில் துளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. சரிங்க, ஒன்று தீர்த்தம். இன்னொன்று, தீர்த்தம் எடுத்துட்டு வந்துட்டோம், வீட்டை சுத்தம் பண்ணிட்டோம், நல்லா தீர்த்தத்தையும் நல்லா தொளிச்சிட்டோம் அப்படின்னா சுத்தமாயிருமா? சரி, ரெண்டாவது எலுமிச்சங்கனி. எலுமிச்சங்கனின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அது ஒரு தெய்வ கனி, மகத்துவமான கனி. எந்த கனிகளுக்கும் இல்லாத பெரும் சக்தி எலுமிச்சங்கனிக்கு இருக்கு. அந்த எலுமிச்சங்கனி என்ன பண்ணும் தெரியுங்களா? நல்லவங்களுக்கு நல்ல முகத்தை காட்டும், கெட்டவங்களுக்கு கெட்ட முகத்தை காட்டும். அதாவது தெய்வ சக்திக்கு தெய்வ முகத்தை காட்டும், எதிர்மறை சக்திக்கு அதனுடைய எதிர்மறை முகத்தை காட்டும். உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பெல்லாம் கை கால்லாம் வலிக்குது, நிறைய பார்வை திருஷ்டி, நிறைய அது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, அந்த தெய்வ கனியை, அந்த எலுமிச்சங்கனியை வச்சு என் உடம்புல சுற்றி வெளியே மிதிக்கும் போது என்னுடைய உடலில் இருக்கிற குறைபாடு எல்லாத்தையும் அந்த எலுமிச்சங்கனி உள்ளே ஈர்த்து வேரோட எல்லா பிரச்சனைகளையும் பிடுங்கிட்டு போயிடும். அதை நாம் வெளியே மிதித்து கைகாலை கழுவி நாம் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா, அதே இது வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்குது. அந்த தீய சக்தி எப்படி அப்படின்னா, ஏதாவது ஒரு தீய சக்தி வீட்டில் இருந்தாலும் அந்த அனைத்து தீய சக்திகளையும் அந்த எலுமிச்சங்கனிக்குள்ளே இழுத்து அதை வேற வேரோட புடுங்கி வெளியேறிற மிக பெரும் சக்தியானது எலுமிச்சங்கனியில் இருக்கு. அதுதான் ரெண்டாவது பொருள். இந்த எலுமிச்சங்கனி மட்டும் கிடையாது, எலுமிச்சங்கனி கூட வெள்ளை பூசணி, திஷ்டி பூசணிம்பாங்க, ஊமத்தங்காயின்னு சொல்லுவாங்க, உப்பு, மிளகாய் வத்தல், இது போன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இது கூட சேர்ந்தது தான் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணும். அதே சமயம் பிரச்சனைகள் வரவிடாம தடுக்கும். சரிங்க, இது 2. மூணாவது அப்படி என்னங்க மகத்துவமான நம்ம வீட்டை சுத்தமில்லாமல் இருக்கிற வீட்டை கூட சுத்தம் செய்கிற அந்த மூணாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம வீடு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் நம்ம அந்த ராஜ நிலையில குலசாமியை நினச்சி ஒரு காணிக்கை காசு முடிஞ்சு வைப்போம். காணிக்கை காசு மட்டும் முடிவாங்க, அதே சமயம் எலுமிச்சங்கனியும் சேர்த்து முடிவாங்க. அந்த காணிக்கை கட்டுறீங்கல்ல உங்கள் குலசாமியை நினச்சி, அந்த காணிக்கை உங்களுக்கு இருக்கிற எல்லையை அழகா தெய்வ கடாட்சியமா உங்க குலசாமியே உங்க வீட்டு நிலையில வந்து நின்று உங்களை காத்து கொடுக்குற மாதிரி அந்த காணிக்கைக்கு அவ்வளவு சக்திங்க. காணிக்கைங்கிறது சாமிக்கு கட்டுற காணிக்கை இருக்கு, அபராத காணிக்கை இருக்கு. குலதெய்வம் துடிகொண்டு பேசுறது விரும்பி ஏற்கிறது காணிக்கை. ஒத்த ரூபா கொடுத்தாலும் 1 கோடி சமமா அந்த காணிக்கையை ஏத்துக்கிறோம். அதான் நம்மளுடைய குலதெய்வம். அதனாலதான் சொல்றேன் அந்த காணிக்கை. சரிங்க, இது மூணாவது. நாலாவது வீட்டில் என்ன சுத்தப்படுத்தும் அப்படின்னா, நம்ம வீட்டில் விளக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கின் வெளிச்சம். நம்ம வீட்டில் வெள்ளி செவ்வாயில் விளக்கு போடுவாங்க. அந்த வீட்டில் விளக்கு போட போட அந்த விளக்குல இருந்து வர்ற வெளிச்சம் வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் அசுத்தங்கள் எல்லாத்தையும் அந்த வெளிச்சம் வட வட விரட்டி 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 வெளியே துரத்திரும். அந்த அந்த விளக்கின் வெளிச்சம் எவ்வளவு தூரம் நம்ம வீட்டில் நாம் எரியுதோ, அந்த வெளிச்சம் தெரியுதோ, அவ்வளவு தூரத்துக்கு நல்ல அழகான தெய்வீக சக்திகளை கொடுக்கும். அதே சமயம் அந்த இடத்துல நமக்கு நல்ல ஒரு தெய்வ கடாட்சியத்தை கொடுக்கும். சரிங்க, இது வந்து நாலாவது இந்த வீட்டில் போடுற விளக்கின் வெளிச்சம். சரிங்க. அஞ்சாவது என்ன? அஞ்சாவது என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த காலத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய புது வீடு கட்டியிருந்தாங்கன்னா வெளியே ஒரு பெரிய அரைக்க முகத்தை மாட்டியிருப்பாங்க, திஷ்டிக்கு மாட்டியிருப்போம்பாங்க. அப்படி மாட்டுறதுக்கு பதிலாக பெரும் பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூசணியை நாம் மாட்டி வைக்கும்போது அந்த பூசணியை தாண்டி எப்படி சொல்கிறது அப்படின்னா, வீட்டோட உச்சியில் அந்த உயரத்தில் அந்த அந்த பூசணியை ஒரு கயத்தில் கட்டி நாம் அதை தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா வெளியில் இருக்க எந்த ஒரு பிரச்சனைகளும் வீட்டுக்கு உள்ளே வராது. அது அதிலிருந்து காத்து கொடுக்கும். அதான் அந்த வெள்ளை பூசணியோட மிகப்பெரிய சக்தி. சரிங்க, இது அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன? அதே நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் நம்மளை சுத்தமே இல்லை அப்படின்னு சுத்தமாக நம்ம பண்ணி கொடுக்குற பொருள் ஆறாவது பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற விபூதி.
ஒரு குழந்தை ஒரு பயந்த குணத்துல இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு அந்த குலசாமியை பரிபூர்ணமா நினைச்சு அந்த விபூதியை எடுத்து அந்த குழந்தைக்கு அப்படியே அவங்க மேல ஊதி விட்டாலே அந்த விபூதியானது அந்த குழந்தைய சரி பண்ணும். வீட்டில் சௌபாக்கியம் இல்லை, கஷ்டமா இருக்கு, கடன் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு பிடி விபூதியை எடுத்து உங்க குலசாமியை பரிபூர்ணமா நினைச்சு உங்க வீட்டில் இருக்கிற கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் நீங்க அந்த விபூதியை நீங்க அந்த இடத்துல நீங்க போட்டு அதே சமயம் அந்த இடத்துல காத்துல ஊதி நீங்க வச்சீங்க அப்படின்னா வீடும் சுத்தமாகும், இருக்கிற தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் குறைச்சு கொடுக்கும். என்னது? விபூதி. சரிங்க. ஏழாவது என்ன? நம்ம சாமிக்காக நாம வணங்கி ஆசாசையா செஞ்சு வச்சு நாம வணங்குறோம்ல படையல். இப்ப ஒரு நல்ல நாள் வருது அப்படின்னா என் தெய்வத்துக்கப்பா ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமினா என்னுடைய முன்னோர்களுக்கு என்னுடைய குலதெய்வத்துக்கு நம்ம வீட்டில் நம்மளா சமைச்சு ஏதாவது ஒன்றை வச்சு நம்ம வீட்டில் வணங்கி வருவோம் பார்த்தீங்களா? அந்த படையல், அந்த தழுகைன்னு சொல்லுவாங்க. அந்த தழுகையில் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. தழுகை அதை, அதாவது அதை வீட்டில் சாமிக்கு படைச்சு எடுத்துட்டு நாம சாப்பிட்டோம் அப்படின்னா வீடும் சரி, அந்த நம்ம இருக்கிற வீட்டில் இருக்க எல்லா மக்களும் சரி, அழகா சௌபாக்கியத்தை அந்த தழுகை கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்ததுதான் நாம சாமிக்கு நாம படைக்கிற தழுகை. அதனாலதான் அது ஏழாவது. சரிங்க. எட்டாவது என்ன? எட்டாவது என்ன அப்படின்னா நாம் வளர்க்குறோம் பார்த்தீங்களா ஒரு சில உயிரினங்கள், ஆடு மாடு கோழி பசு காளை, வீட்டில் வளர்க்குற சின்ன சின்ன நாய், அதே சமயம் என்னென்ன நாம் வீட்டில் வளர்க்குறோமோ அது நமக்கு அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டில் இருக்கும் தெய்வ சக்திகளுக்கு, வீட்டில் இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எப்போதுமே அது உறுதுணையாக இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு புரியுற மாதிரி சொல்கிறேன், வீட்டில் நாய் வளர்த்தோம் அப்படின்னா அந்த நாயை தாண்டி தான் எதாக இருந்தாலும் உள்ளே வரணும். அப்போ அந்த இடத்துல நமக்கு முன்னாடி நின்று பாதுகாக்கிறது என்ன அப்படின்னா நாம் வளர்க்குற உயிரினங்கள். அந்த உயிரினங்களும் நமக்கு வீட்டுக்கும் அந்த எல்லையில் இருக்க எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன? ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நான் சாமி இருக்கு, நான் சாமி ஆடுறேன், நான் ஒரு சாமியாடி, என்கிட்ட நிறைய பேர் ஐயா என்கிட்ட வாங்க அப்படின்னு எனக்கு வந்து விபூதி போட சொல்லி என் எல்லைக்கு வர்றாங்க. என் எல்லைக்கு வரும்போது நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு நான் ஒரு சில அருள் வாக்கு சொல்லி, அம்மா இந்த இந்த இப்படி இப்படி செய்ய, வெள்ளி செவ்வாய் இப்படி இரு, இதை நீ இப்படி சாப்பிடுன்னு ஒரு சில மூலிகைகளை, அதே சமயம் ஒரு சில மருந்துகளை, ஒரு சில அருள் வாக்குகளை நான் சொல்லுவேன். அப்போ நான் சொல்லும்போது அந்த எல்லையில இருந்து கொடுக்கிற அந்த விபூதி, அதே சமயம் அந்த எலுமிச்சங்கனி, அதே சமயம் நான் வணங்குற அந்த எல்லையில இருக்கிற ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன ஒரு வேப்பிலைய கூட நான் கொடுத்தாலும் அந்த இடத்துல தேடி வர்ற எல்லாத்துக்கும் அது அருமருந்தா இருந்து அவங்களை காத்து கொடுக்கும். அதாவது நம்ம வீட்டில் நம்ம சாமியை வச்சு நம்ம வணங்கினோம்னா அந்த எல்லையிலிருந்து நம்ம சாமியை நினைச்சு கொடுக்குற எலுமிச்சங்கனி, ஒரு வேப்பிலை, ஒரு மூலிகையா ஒரு வேப்பிலை, ஒரு விபூதி எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய குறைகளை தீர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்றேன். இது 9வது. சரிங்க, 10வது என்ன? 10வது என்ன அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீடு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா தாம்பத்திய உறவுகள்ல சரியா நாம இருக்கணும். தாம்பத்திய உறவு சரியா இருந்தா தான், ஏன்னா தாம்பத்திய உறவுல சுத்தம்ங்கிறது சரியா இல்லை அப்படின்னா எதிர்மறை சக்திகள் அதிகமாக இங்க வரும். அந்த ரோஜா இதழ் போன்று இருக்கிற அந்த தெய்வ சக்தியோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்ப அதற்கு பெரும் தடையாக இருக்கிறது நாம தாம்பத்திய உறவு அல்ல. அந்த உறவு முடிந்த பின் அதனுடைய இருக்கைகளை, அதனுடைய உடலை நாம சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த அறையை விட்டே நாம வெளியே வரணும். அப்படி நாம சரியா அதை நாம செய்யலை அப்படின்னா, அதை நாம அப்படி சரியா நாம செஞ்சோம் அப்படின்னா வீடு சுத்தமாக இருக்கும். இந்த 10 நிகழ்வுகள் தாங்க. இந்த 10 நிகழ்வுகள்ல 8 பொருட்களாகவும் ஒரு சில நிகழ்வுகளாகவும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த 10 விஷயங்கள் தான் நம்ம வீட்டை சுத்தமா வைக்கும். அதே சமயம் தெய்வம் வந்து நம்ம வீட்டுல சம்மணங்கால் போட்டு உட்கார்றதுக்கு வழிவகுக்குங்கிறதுனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.